வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் seeman periyar குறித்து சமீபத்தில் பிரஸ் மீட்ல பேசினது பெரிய விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் பெரியாரை வெகுவாக புகழ்ந்து பேசியிருக்காரு சீமானு, இப்ப மாத்தி பேசுறாரு. அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா பெரியாருக்கு ஆதரவாக பேசுறாரு, திடீர்னு பெரியாரை எதிர்த்து பேசுறாரு, நிலைப்பாட்டுல உறுதி இல்லை அவருக்கு அப்படின்னு திராவிட இயக்கங்கள் சொல்றாங்க. சீமான் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, திராவிடம் குறித்த தெளிவு இல்லாம பெரியாரை ஆதரித்து பேசி வந்தேன், இப்போது தெளிவு வந்து விட்டது, அதனால பெரியாரை எதிர்க்கிறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, சீமான் சொன்னதெல்லாம் உண்மைதான், periyar அப்படியெல்லாம் பேசியிருக்காரு, ஏன்னா அதற்கான ஆதாரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம periyar பேசினதெல்லாம் இனி பேசினா இப்ப பேசினா ரொம்ப அருவருப்பா இருக்கும், அப்படி பேசியிருக்காரு periyar அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேச, இப்ப ஒட்டுமொத்த திராவிடியன் ஸ்டாக்ஸும் சீமானையும் அண்ணாமலையும் கடுமையாக எதிர்த்து பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இது குறித்து இது மாதிரி இஷ்யூ வந்திருக்கே, தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் உங்களுடைய வீடை வந்து முற்றுகையிட போறதா சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சீமான் கிட்ட மறுபடியும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செருப்பு ஏதாவது எரிஞ்சிங்கன்னா சைஸ் ஏழு இல்லை எட்டு, எட்டாம் நம்பர் சைஸ் இருக்கக்கூடிய செருப்பை வந்து வீசி எறிங்க, முட்டையா வீசி எறியும் போது அது கூட வேண்டாம், நாட்டுக்கோழி முட்டையா வீசி எறிங்க, அப்படி இல்லைன்னா ஆம்லேட்டா போட்டு வெங்காயத்தை தூக்கலா போட்டு வீசி எறிங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கிண்டல் பண்ணியிருக்காரு. இப்போ மறுபடியும் செய்தியாளர் சந்திப்புல சீமான் அவர்கள் பேசினது இன்னொரு வைரலா ஷேர் ஆகுது. அப்படி என்ன பேசியிருக்காரு, periyar பெரும் சொத்துக்கு அதிபதி, சொத்துக்கு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஆறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு periyar. ஆனா இந்த பக்கத்து பாத்தீங்கன்னா அப்பா வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர், அவரும் வழக்கறிஞர், பெரிய செல்வந்தர் ஃபேமிலியில வந்து பிறந்தாரு வ உ சி அவர்கள். தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் நாட்டின் விடுதலைக்காக செலவழிச்சு சுதேசி கப்பலை வாங்கி நம்ம நாட்டுடைய விடுதலைக்காக போராடியவர் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் அவர்கள். மாடு இழுக்க திணறிய செக்கை இழுத்தவர். இப்ப கூட அவர் இழுத்த செக்கு கோயம்புத்தூர் சிறையில இருக்கு. தன்னுடைய கடைசி காலகட்டத்துல ஏழ்மையில் மண்ணெண்ணெய் விற்று பிழைக்கக்கூடிய ஏழ்மைக்கு தள்ளப்பட்டவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. அப்ப தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்து விடுதலைக்காக, நாட்டு விடுதலைக்காக போராடிய வ உ சிதம்பரம் பிள்ளை வந்து போராளியா, இல்ல தன்னுடைய சொத்துக்காக சொத்துக்கு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஆறு வயது பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்ட அவர் போராளியா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் மறுபடியும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வ உ சிதம்பரம் பிள்ளை நாட்டு விடுதலைக்காக தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் வித்து ஏழ்மைக்கு வந்த பிறகு பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. வ உ சிதம்பரம் பிள்ளையுடைய பையன் வந்து படிச்சிருக்காரு, ஆனா வேலை இல்லை. பெரியாருடைய சிபாரிசு இருந்துச்சு அப்படின்னா காவல்துறையில பையனுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சிபாரிசு பண்ணுவீங்களா அப்படின்னு பெரியாருக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தை வந்து எடுத்து வச்சு இன்னும் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க, இதனால என்ன சொல்ல வரீங்க? உங்க வ உ சிதம்பரம் பிள்ளையெல்லாம் பெரிய ஆள் இல்லை, எங்க கிட்ட எங்க கிட்ட சிபாரிசு கடிதம் எழுதினவர் தான் அப்படின்னு சொல்றதுக்காக இப்படி பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பியிருக்காரு. சீமானுடைய இந்த பிரஸ் மீட்டும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. ஆக மொத்தம் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிடத்தை ஒழிப்பதே என்னுடைய இலக்கு அப்படின்னு சீமான் பேட்டி கொடுத்திருக்காரு. இப்போ சீமானுடைய இந்த அடுத்தடுத்து இரண்டு பிரஸ் மீட் எதிரொலியாக பதினோரு மாவட்டங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு சீமானுக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, சரி முடிஞ்சா பெரியாருடைய எழுத்துக்கள் எல்லாத்தையும் முடிஞ்சா நாட்டுடைமையாக்குங்க பார்ப்போம், அரசுடைமையாக்குங்க பார்ப்போம் பார்ப்போம். ஏன் இவ்வளவு நாட்களாக அரசுடைமையாக்கல? அரசுடைமையாக்குனா periyar எவ்வளவு மோசமா பேசியிருக்காரு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிடும், அதனாலதான் அரசுடைமை ஆக்காம வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட இப்ப பாஜக திராவிட இயக்கங்களிடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, சீமான டெஃபினட்டா வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, ஆனா கைது பண்ண மாட்டாங்க. கைது பண்ணுனா இன்னும் இந்த பிரச்சனை வந்து சிவியர் ஆகும். மேலும் periyar பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் அண்ணாமலையோ இல்லை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோ வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அண்ணாமலை சொல்லியிருக்காரு, சீமான் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், periyar பேசினதை சீமான் சொல்லியிருக்காரு, அது உண்மைதான், அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரா. இந்த நேரத்தில் சீமானை வந்து அரெஸ்ட் பண்ணா தேவையில்லாத திராவிட இயக்கங்களுக்கு தான் பிரச்சனை, அதனால டெஃபினட்டாக அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களையும் வெளிப்படுத்துறாங்க. திராவிடம் குறித்து தெளிவு இல்லாம பெரியார் ஆதரிச்சு பேசினேன், இப்ப தெளிவு வந்துருச்சு அப்படின்னு சீமான் குறிப்பிட்டிருக்காரா. இதே மாதிரி சில தெளிவுகள் சீமானுக்கு இன்னும் வரணும். உதாரணத்துக்கு பாம்பிளாஸ்டுக்கு மிக்க முக்கிய காரணமாக இருந்த பாசாவை அப்பா பாசாவின் மரணம் கொடுந்துயரம் அப்படிங்கிற இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட், இந்தியாவுக்கு எதிராக அடிக்கடி அவர் பேசுவார், பாரத மாதாவுக்கு எதிராகவும் பேசுவார். இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து அவருக்கு தெளிவு கிடைக்கணும். ஃபர்ஸ்ட் இந்தியா, அடுத்து தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவருக்கு வந்துச்சு அப்படின்னா ஃபியூச்சர்ல bjp நாம் தமிழர் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியா அப்படிங்கிற அழகான நாட்டுக்குள்ள பல்வேறு மாநிலங்கள் இருக்கு, அதுல ஒண்ணு தமிழ்நாடு, தமிழ் மொழி. இப்படி வந்து சீமான் வந்து இது மாதிரியான அரசியலை முன்னெடுத்தாரு அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனா தமிழ்நாடு இந்தியா வேற, தமிழ்நாடு வேற, இது மாதிரியான விஷயங்களை அவர் பாலிடிக்ஸ்ல முன்னெடுத்தாருன்னா அது வந்து மக்கள் மத்தியில எடுபடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. திராவிடத்தை எதிர்த்து இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்தை முன்னேற்றுவதற்காக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாருன்னா அவருடைய பாலிடிக்ஸ் எடுபடும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.